மத்திய அரசாங்கத்தின் திட்டம் என்று தட்டி கழிக்க கூடாது.
நானூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர் பணிகளை ஒரே சமூகமாக பிராமணர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். எல்லா சாதிகளுடைய எண்ணிக்கை பொறுத்து நூறு சதவீத இடஒதுக்கீட்டை பங்கிட்டு கொடுக்க வேண்டும்.
பாமக கேட்குதுங்கிறதுக்காக சொல்ல, முத்தரையர் சங்கம் கேட்கறாங்க, எல்லா மக்களும் கேட்கறாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
எங்களை விட கம்மியான மார்க் எடுத்துட்டுலாம் அவங்க முன்னாடி போகிறாங்க. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்ணுறதுனால இது ரொம்ப முக்கியமான ஒரு அவசியம் தான் இது.
அனைத்து தரப்பு மக்களும் அதிகாரத்தில் பங்கேற்பதுதான் ஜனநாயகமாக இருக்க முடியும் என்கிற வகையில்
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுமா வேண்டாமா?
இந்தியாவில் சமீப காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தெலுங்கானா மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சாதிக்கு ஏற்ற இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவிலும் இது தொடர்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. பீகாரிலும் சாதி வாரியான கணக்கெடுப்பு அந்த மாநில அரசாங்கம் எடுத்திருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் சாதி வாரியான கணக்கெடுப்பு ஏன் எடுக்க வேண்டும் என்றால், இங்கே பல்வேறு சமூகங்கள், பெரும்பான்மையான சமூகங்கள், எண்ணிக்கையில் பலமான சமூகங்கள் இடஒதுக்கீட்டை அபகரிக்கின்றார்கள் என்ற ஒரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. எண்ணிக்கையில் குறைவான சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு அறவே இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. சாதி வாரியான கடுப்பு கணக்கெடுப்பை எடுப்பதன் மூலம் எல்லா சமூகங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்பது எங்களுடைய எண்ணம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய சமூகம், முற்பட்ட சமூகங்களுக்கு கூட இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய சூழல் இந்தியாவில் இருக்கிறது. அதுக்கு தனியாக அரசு சட்டத்தை திருத்தி இடஒதுக்கீடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசாங்கத்தின் திட்டம் என்று தட்டி கழிக்க கூடாது. தமிழ்நாடு அரசாங்க அரசாங்கத்திற்கு பல்வேறு ஆற்றல் இருக்கிறது, அதிகாரம் இருக்கின்றது. தமிழ்நாடு அரசே சாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்கலாம்.
இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல பொதுவா வந்து சாதி வாரியான இடஒதுக்கீடு அப்படின்றது தொடர்ச்சியா வந்து நாம பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. வேலை வாய்ப்புகள், அது போக பிரதிநிதித்துவம், இப்படியான விஷயங்கள்ல வந்து முக்கியத்துவம் ப படுறதனுடைய அடிப்படையில இடஒதுக்கீடு அப்படின்றது தேவை. இந்த மாதிரி ரெண்டு விதமா அதை பார்க்க வேண்டியதா இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு சீ இந்த சமூகத்தை வந்து சீர்படுத்தக்கூடிய அளவுல, இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்கள வளர்த்தெடுக்கக்கூடிய அட அளவுல அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும், ஆனா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ச்சியாக இந்த சாதி இப்படியே தான் இருந்துகிட்டே இருக்குதே தவிர இந்த சாதி ஒளியறதுக்கான ஒரு சூழல், அத இந்த கணக்கெடுப்பின் மூலமாக என்ன நடந்திருக்கணும், அடுத்த கட்ட ஒரு பாய்ச்சலுக்கு இது வந்து போயிருக்கணும். அந்த பாய்ச்சலுக்கு போகாதது ஏன் அப்படின்றதை சேர்த்து நம்ம வந்து இத இந்த சாதி வாரியான கணக்கெடுப்புக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றத நான் ஒரு கருத்தா நான் வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை என்று சொல்கிறோம் என்று சொன்னால், இங்கே சாதியின் அடிப்படையில் தான் ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், சிலரை படிக்கக்கூடாது, பொதுத்தளத்தில் வேலை செய்யக்கூடாது, இப்படி சாதி பாகுபாடால் தீண்டாமை கொடுமை நடந்தது.
இடஒதுக்கீடு வந்த பிறகுதான் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் வேலைக்கு போயிருக்கிறார்கள், படித்திருக்கிற வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு சாதியும் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கிறாங்க அடிப்படையில் நூறு சதவீத இடஒதுக்கீடை அந்தந்த சாதிகளுக்கு சரியான முறையில் பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சமீபத்திலே உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் கூட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களான ஒரே சாதியை சார்ந்த பார்ப்பனர் இருக்கிறார்கள். மூன்று சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி பதவிக்கு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சென்னையில் இயங்கக்கூடிய ஐஐடியிலே பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர் இருக்கிறார்கள். அதில் விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி இன மக்களுடைய பேராசிரியர் இருக்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர் பணிகளை ஒரே சமூகமாக பிராமணர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். ஒட்டும் அவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம். அவர்கள் மூன்று சதவீதம் இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணிக்கை பொறுத்து, எல்லா சாதிகளுடைய எண்ணிக்கை பொறுத்து நூறு சதவீத இடஒதுக்கீடை பங்கிட்டு கொடுக்க வேண்டும்.
இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஒன்றில் விபி சிங் பிரதமராக, மரியாதைக்குரிய விபி சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது மண்டல் குழு பரிந்துரையை அவர் பரிந்துரை செய்தார். அதுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்தியா முழுக்க உள்ள எல்லா மக்களும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு முறையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜாதி வாரி இடஒதுக்கீடு கொடுக்கும்போது நீங்கள் எதை பார்க்கணும்னா, முடியாதவர்கள், உடல்நிலை பாதிப்புக்கு ஆளானவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், மீதி உள்ள மக்களை ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுத்து அந்த ஜாதி எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தாதானுங்க, அதானுங்க சம உரிமை. நீங்க வாய்க்கு வாய் சம உரிமை பேசுறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட கரு கட்சியினுடைய கருத்தை நான் புகுத்துவதாக தயவு செய்து எண்ண வேண்டாம். நியாயம் தர்மம் என்னவோ அதுதான் செய்யணும். எல்லா மக் மக்கள் இருக்காங்க, இந்த சைடு எழுபது பேர் இருக்காங்க, இந்த சைடு முப்பது பேர் இருக்காங்கன்னா முப்பது பேருக்கு முப்பது இட்லி, எழுபது பேருக்கு எழுபது இட்லி கொடுப்பாங்களா? இல்ல எழுபது பேர்கிட்ட போய் முப்பது இட்லியை கொடுத்துட்டு முப்பது பேர்கிட்ட எழுபது இட்லி கொடுப்பாங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு இட்லி, அவன் சாப்பிட்றதுக்கு, அவன் வாழ்வாதாரம் உயர்வதற்கு இடஒதுக்கீடுங்கிறது இப்படிதானுங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை வந்துட போகுது சொல்லுங்க? அவங்க எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அது இடஒதுக்கீடு கிடைக்க போகுது. இவங்க எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க போகுது. பாமக கேட்குதுங்கிறதுக்காக சொல்ல, முத்தரையர் சங்கம் கேட்கறாங்க, எல்லா மக்களும் கேட்கறாங்க. தயவு செஞ்சு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இந்த ஜாதி வாரி இடஒதுக்கீட்டை கண்டிப்பா அமுல்படுத்துறதுக்கு முன் வரணும். அப்பதான் வந்து நீங்க பேசுறீங்கல்ல சமதர்ம சமுதாயம்னு, சமூக நீதின்னு, இதெல்லாம் உண்மைங்கிறது அப்பதான் வெளிப்படும். இல்லாட்டினா பெரும்பான்மை மக்கள் தெருவில் நிற்பான், சிறுபான்மையெல்லாம் வாழக்கூடிய தகுதிக்குள்ளவனா மாறிடுவான். அது நியாயமா தர்மமா? இந்த கேள்வி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் வரணும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன் என்று சொல்ல போனால், இன்றைய சூழ்நிலையிலே எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த மக்கள் தொகை அளவில் வசிக்கின்றனர் என்பது குறித்த தரவுகள் நமக்கு பெறப்பட்டால் மட்டுமே நாம் உரிய சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை இந்த இந்திய அளவிலே நிலவி கொண்டிருக்கிறது. இதை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் நமக்கு உரிய தரவுகள் இருக்க வேண்டும். அந்த தரவுகள் வேண்டும் என்றால் நாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது ஒரு அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது நிச்சயமாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று. நீண்ட காலமாக அனைத்து தரப்பு மக்களாலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. நீங்கள் மலைப்பகுதிகளில் வாழக்கூடியவங்களையும் கடலோர பகுதிகளில் வாழக்கூடியவங்களையும் சமவெளிகளில் வாழக்கூடியவங்களையும் ஒரே மாதிரி பாவிக்க முடியாது. இப்போ இப்படி பல்வேறு இனக்குழுக்களாக சமுதாயமாக பிரிந்து வாழும்போது அவங்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அவங்களுடைய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க என்கின்ற கணக்கெடுப்பு என்பதுதான் அவங்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கு, வேலைவாய்ப்புக்கு, பொருளாதார நலத்திட்டங்கள் தீட்டுவதற்குன்னு பல விதத்தில் பயன்படும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் சம்பந்தமாக நம்மிடம் சரியான கணக்கெடுப்பு கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழகத்தில் நடத்தப்படுவதன் மூலயமாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்களுக்கு எதிர்ப்பு, அவர்களுடைய பொருளாதார கோரிக்கைகள் வென்றெடுப்பதற்கு மற்றும் பிரதிநிதித்துவ கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு அது பயன்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும் அப்படின்றது தான்.
தமிழகத்தில் ஜாதி வாரியம் கணக்கீடு வந்து ரொம்ப முக்கியமானது தான். ஏன் அப்படி முக்கியம்னு சொல்கிறேன்னா, அப்படி எல்லாம் கம்யூனிட்டி வைஸ் எடுக்கும் போது தான் வந்து யார் யாருக்கு எவ்வளோ மார்க்கு வரும்போது எக்ஸாம் எழுதும்போது கட் ஆஃப் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு சி எங்களை விட கம்மியான மார்க் எடுத்துகிட்டுலாம் அவங்க முன்னாடி போகிறாங்க. அதனால் இதை வந்து நம்ம கட் ஆஃப்லாம் நம்ம நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணாலும் ரிஜெக்ட் பண்ணுறதுனால இது ரொம்ப முக்கியமான ஒரு அவசியம் தான் இது.
இப்போ பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ச சமுதாயத்தை சார்ந்த பெ பெருமக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டு கர கடந்த அறுபது ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டு அலகழித்து வருகிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு பதவி உயர்வும் கல்வி தரம் உயர்த்தவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தேவைப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பொதுமக்கள் மேல்நோக்கி வர வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம்.
வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து போதிய தரவுகள் இல்லை அப்படின்றனால வன்னியர் தனி இடஒதுக்கீடை வந்து நிராகரிச்சுட்டாங்க. அதே நேரத்தில் அருந்ததியர் உள் உள் இடஒதுக்கீடு வந்து அதிகரிக்கப்படணும் அப்படின்றது ஒரு நீண்ட நாள கோரிக்கையாக இருக்குது. அதுக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து கணக்கெடுப்பு எடுத்து நடத்துனாங்கன்னா அது வந்து உயர்த்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து உயர் சாதி ஏழைகளுக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு எந்தவித தரவுகளும் இல்லைன்னு இல்லை அப்படின்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது விகிதாச்சார அடிப்படையில் மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குன்றனால கண்டிப்பாக வந்து சாதிவாரி இட இடஒதுக்கீடு எடுக்கப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் என்னோட கருத்து.
பத்தாண்டுகள் ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எது எதுக்காக எடுக்கிறார்கள் என்றால், அங்கே இருக்க அகில இந்திய அளவில் கிடைக்கக்கூடிய நிதியை இந்த மக்களுக்கு எந்தெந்த மக்களுக்கு எந்தெந்த வகையில் எவ்வாறாக செலவழிக்கப்பட வேண்டும், எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட வேண்டும், ஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும், அவருடைய பொருளாதாரத்திலும் சரி இல்லை சமூக ரீதியிலும் சரி ஒவ்வொருத்தர் முன்னேற்றுவதற்கு கட்டாயமாக ஒரு க- ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் ஒழிய அங்கே நிதி ஒதுக்கீடோ அல்லது வந்து சமூக கல்வி பொருளாதார வளர்ச்சிகளை அவர்கள் எட்டுவதற்கு அரசு ஒரு திட்டங்களை தீட்டுவதற்கு இது கட்டாயமான ஒன்று என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
நம்ம நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி வந்து இடஒதுக்கீடு முறை வந்து இருக்கு. அது ஒவ்வொரு ஜாதி வாரியா மக்களுக்கு வந்து, அதாவது backward community, schedule caste, schedule tribes, forward community, இந்த வகையில் தான் நம்ம பிரிக்கப்பட்டிருக்கோம். அப்போ இடஒதுக்கீடு முறைன்றது வந்து எந்தெந்த மக்கள் எவ்வளோ இருக்காங்க அதுக்கு தக்கன நம்ம கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ முறையாக இந்த மக்கள் இவ்வளோ இருந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு சரியான முறையில் அவங்களோட பிரதிநிதித்துவம் அடைகிறதுக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு முறை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ரீசெண்டாக வந்து பாரதிய ஜனதா கவர்மெண்ட் வந்து ஃபார்வர்டு கம்யூனிட்டி, அதாவது முற்பட்ட வகுப்பினருக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது எந்தவித கணக்கெடுப்பும் இல்லாமல் மொத்தமாக அள்ளி கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த நாட்டில் பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் ப பழங்குடியின மக்களும் வந்து அதிகமாக இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு அதாவது ஐம்பது சதவீதம், நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இடஒதுக்கீடு இருக்கு. அதாவது ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் மக்களுக்கு மேலே இருக்காங்க இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் செட்டில் காஸ்ட் மக்களும் செட்டில் ட்ரைப்ஸ் மக்களும். அவங்களுக்கு மொத்தமே நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தான் இருக்கு. இந்த மாதிரியான முரண்களை களைவதற்கு வந்து மக்கள் தொகை கணக்கு இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுக்கப்பட வேண்டும்.
இந்தியாவில் பெரும்பாலான அரசு பதிவ பதவிகளில் அதிகார மையங்களில் குறிப்பிட்ட சாதியினரே தொடர்ச்சியாக இருந்து வருகிற வேளையில் அந்தந்த சாதிகளுக்குரிய பிரதிநிதித்துவம் என்பது அதிகார மட்டத்தில் அரசு பதவிகளில் பொது செல்வங்களில் நிலைநிறுத்தப்பட வேண்டும், பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ப என்பதற்கு அவசியமானதாகும். அனைத்து தரப்பு மக்களும் அதிகாரத்தில் பங்கேற்பதுதான் ஜனநாயகமாக இருக்க முடியும் என்கிற வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பதன் மூலம் மூலமாக அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை சதவீதத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறதுக்கு வழிபிறக்கும் என்கிற வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதை வந்து ஒவ்வொரு அரசாங்கமும் சரியான முறையில் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.